நண்பர்களுக்கு வணக்கம். இந்த செய்தி கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளராக பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கான, கல்லூரி விரிவுரையாளர்களுக்கான முக்கியமான ஒரு செய்தி. தகுதியற்ற விரிவுரையாளர்கள் டிஸ்மிஸ் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான செய்தியும் உள்ள தகவல் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், சரிங்களா? அரசு கல்லூரிகளில் உரிய தகுதியின்றி குறுக்கு வழியில் சேர்ந்த கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறினார். அவர் அளித்த பேட்டி, தமிழக மாணவர்கள் வெளிநாட்டில் படிக்க பல்வேறு நாடுகளுடன் பேச்சு நடத்தப்படுகிறது, தற்காலிக நியமனம் இதை பற்றி சொல்லியிருக்கார். இதன்படி தமிழக ஆஸ்திரேலிய உயர்கல்வி நிறுவனங்களில் இரு நாட்டு மாணவர்களுக்கு படிக்கும் வகையில் ஆஸ்திரேலிய கல்வி அமைச்சருடன் பேச்சு நடத்தப்பட்டதில் சேலம் பல்கலையில் முதுநிலை வரலாறு தேர்வில் ஜாதிய ரீதியான, சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த நியூஸ் கொஞ்சம் அப்படி போகுது. உயர்கல்வித்துறையைச் சேர்ந்த இளங்கோ ஹென்ரிதாஸ், அதுவும் அந்த செய்தி தான், நம்ம நேராக வருவோம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுகிறார்கள். கௌரவ விரிவுரையாளர்கள் பணி அமர்த்தப்பட செட் தகுதி தேர்வில், சரிங்களா, செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், சரிங்களா? கௌரவ விரிவுரையாளராக பணிபுரினா செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு குறிப்பாக சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆட்சி காலத்தில் குறுக்கு வழியில் நியமிக்கப்பட்டவர்கள் பலர் கௌரவ விரிவுரையாளராக தகுதியின்றி பணியாற்றுகின்றனர். அவர்கள் உரிய தகுதி பெறுவதற்கு ஒரு மாத அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் தேர்ச்சி பெற்றுவிட்டால் பணியில் தொடரலாம். அந்த செட்டில் தேர்ச்சி பெறாத நண்பர்கள் அந்த தகுதியை ஒரு மாதத்துக்குள்ளே பெற்றுக்கலாம், அதுக்கு டைம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற செய்தி இதில் இருக்குது. அடுத்ததை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, விரைவில் முக்கிய அறிவிப்பு பார்க்கலாம். தேர்ச்சி பெறாவிட்டால் அவர்களது இடத்தில் வேறு ஆசிரியர் நியமிக்கப்படுவார், சரிங்களா? அந்த செட்டில் தேர்ச்சி பெறலைன்னா வேறு ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவாங்க. இது தவிர அனைத்து வகை அரசு கல்லூரிகளிலும் உள்ள காலி இடங்களில் ஆசிரியர்களை நிரந்தரமாக நியமிக்க TRB என்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும், சரிங்களா? நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்க விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிற முக்கியமான தகவலையும் சொல்லியிருக்கிறார். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பேசுகிறேங்க. நன்றி.